ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சித்தோடு கிளை சங்கத்தின் சார்பாக பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது அவதார தின விழாவை முன்னிட்டு சுமார் மூவாயிரம் நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம், சாம்பார் சாதம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கிய இடங்கள்: சித்தோடு பகுதி, கவுந்தம்பாடி, ஈரோடு, பள்ளிப்பாளையம் சிவன் கோவில், பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்திலும் annadhanam சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு செல்லதுரை, அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு நான்கு ஐந்து நான்கு எட்டு ஒன்பது. நன்றி, வணக்கம்.